Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Manthira K Savi. நம்ம my we three ads ஆப்பை எப்படியாவது க்ளோஸ் பண்ணி ஆகணும், இதுக்கப்புறம் கம்பெனியை நடத்த விடக்கூடாது அப்படின்ற மோட்டிவேஷனில் ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல் ஒரு சதி திட்டம் போட்டுட்ருக்குங்கிறது எல்லாருக்கே தெரிஞ்சது தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே அந்த ஸ்டடி போயிட்டுருக்குது. ஏன் இப்போ இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் கூட அவங்க ஒரு குரூப் ஸ்டடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை எல்லாத்தையும் நம்ம எம்டி சத்யானந்தன் சார் பார்த்துக்குவாங்க, குருஜி இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக விட்டுற மாட்டாங்க. ஓகேவா? அதை தாண்டி இப்போது my we three ஆட்ஸில் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்த டைம்லாம் போய் இதுக்கு முன்னாடி நடந்த we three online TV பற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குன்னு ஒருத்தர் நேற்று வீடியோ போட்டிருந்தாரு கோயம்புத்தூர்லேருந்து. அந்த வீடியோ பார்த்தோன்னா எனக்கு சுத்தமாக எனக்கு சிரிப்பு தான் தாங்க முடியல. இந்த அளவுக்கு சீரியஸாக போயிட்டு இருந்த டைமில் திடீர் திடீர்னு காமெடி வீடியோலாம் அப்பப்போ வருது. அதில் நேற்று அவர் கட்டபொம்மன் வசனம் மாதிரி பேசினார் பார்த்தீங்களா, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த கட்டபொம்மன் வசனத்தை அப்படியே இன்னொரு மறுபடியும் இந்த இந்த மாதிரி ஒரு இதில் கேட்கணுன்ட்டு வந்து இருந்திருக்குது. கண்டிப்பாக நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து we three online TV எங்களை ஏமாத்திட்டாங்க, மோசடி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்து யூடியூபர்ஸுக்கும் நியூஸ் சேனலுக்கும் ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாங்க.
கலெக்டர் ஆஃபீஸ்.
அதை எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த we three online TV ஆயிரம் கோடி ஏமாத்துச்சா, இல்லை ஆயிரம் கோடி ஏமாத்திட்டு மாறு வேஷத்தோட தான் நம்ம my we three ஆட்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? ஆனால் அதில் we three online டிவியில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து இப்போது my we three ஆட்ஸ்குள்ளே change ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்களாம் இவங்கெல்லாம் ஏன் ஜாயின் பண்ணலை? ஓகேவா? இப்போ அதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தா அதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவங்க ஏன் ஜாயின் பண்ணலை? உண்மையிலேயே வீடியோ பார்த்தாங்களா, இல்லை இவங்க ஃபேக்கான ஆளுகளா என்ன ஏதுங்கிறது தெரியல. ஆனால் பட் இருந்தாலும் உண்மையிலேயே அதில் என்ன நடந்தது, எதனால் அந்த நிறுவனம் வந்து ஸ்லோவாச்சு, அதாவது ஸ்லோவாச்சுன்னு தான் சொல்கிறேன், ட்ராப் ஆகலை. இது வரைக்கும் அந்த ஆப்பு ரன்னிங்கில் தான் இருக்குது. இப்போவும் அந்த we three online டிவியில் இருக்கிறவங்க அதில் போய் பார்க்கலாம். புதிய நபர்கள் தான் அதில் ஜாயின் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அதில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இருக்காங்களா இல்லையான்னு தெரில, அதை விட்டுட்டாங்களான்னு தெரில. ஆனால் வந்து ஆப் இன்னும் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஆனால் அந்த we three online TV ஏன் சரியாக நடத்த முடியல அப்படிங்கிறத ரீசனையும் நான் சொல்கிறேன். அது எதனால் நடத்த முடியல, அது போக we three online டிவினா என்ன, அதில் என்ன நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத வரைக்கும் நான் ப்ரூஃபோட நான் சொல்கிறேன். இப்போ நானும் we three online டிவியில் இருந்தவன் தான். இப்போது என் ஃபேமிலிலையும் எங்கள் அம்மாவாகட்டும் என் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லாருமே we three online டிவியில் இருந்து தான் நாங்கள் my we three ஆட்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ நான் சூப்பர் சேலரி அச்சீவர். ஆனால் எங்கள் அம்மாவோ எங்கள் ஒய்ஃபோ பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பர் சேலரி அச்சீவர்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களாம் எப்படி வந்து நம்ம My we three ஆட்ஸில் ஜாயின் பண்ணாங்க, எப்படி என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்க அதில் சேஞ்ச் ஆகிறதுக்கு, அது உட்பட எல்லா ஃபோட்டோஸும் என்கிட்ட இருக்குது. அதை அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் யாராக இருந்தாலும் we three online டிவியில் என்ன நடந்துங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து புரியாமல் உண்மையிலேயே மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. சப்போஸ் யாருக்கா தெரியாமல் இருந்தா கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போது இந்த we three online TV பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, நான் we three online டிவியில் ஒரு வருஷத்துக்கும் மேலே ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சூப்பர் சேலரி அச்சீவர், ஆறு மாதத்துக்கு மேலே நான் சேலரி வாங்கியிருக்கிறேன், கமிஷன் அமௌண்ட் வாங்கியிருக்கிறேன், இன்னும் பல பெனிஃபிட்டை நான் அந்த கம்பெனி மூலியமாக நான் பெனிஃபிட் வாங்கியிருக்கேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த we three online TV பற்றி பேசுறதுக்கு உண்டான உரிமையும் கடமையும் எனக்கு இருக்குது. அதனால நான் பேசுகிறேன். எந்த ஒரு யூடியூபர் பேசுனதையோ இல்லை யாராவது கிட்ட கேட்டோ நான் இதை பற்றி சொல்லலை. என்னோட அனுபவங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் வித் ப்ரூஃபோட. ஓகேவா? வீடியோவை கவனமாக பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் we three online டிவினா என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடுறேன். We three online டிவிங்கிறது ஒரே ஆப் மூலியமாக இயங்கக்கூடியது. அதில் நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா same my V three ads மாதிரி தான். ஆல்ரெடி we three online டிவியில் யாராவது இருந்திருக்கணும், அவங்க மூலியமாக தான் நம்ம we three online டிவியில் நம்ம ஜாயின் பண்ண முடியும். அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலைன்னு பார்த்தா, காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒன்பதரை மணிக்குள்ளே ஆறு வீடியோ ப்ளே ஆகும். என்ன வீடியோன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னல் வீடியோ, இல்லை கம்பெனிக்கு உண்டான அப்டேட் வீடியோ, எது வேணாலும் ப்ளே ஆகும். ஆனால் ஆறு வீடியோ தான் ப்ளே ஆகும். அது எந்த டைமில் வேணாலும் ப்ளே ஆகுமானா கிடையாது. அதுக்கு உண்டான டைம் ஷெடியூல் இருக்குது. அந்த டைம் ஷெடியூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் வே, ப்ளூ வே, இந்த ரெண்டு டைம் ஷெடியூல் இருக்குது. இப்போ இந்த க்ரீன் வே எதுக்காக அப்படின்னா மேக்ஸிமம் வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த க்ரீன் வே டைம் ஷெடியூல் வந்து ஷூட் ஆகும். அதே மாதிரி ப்ளூ வே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களுக்கெல்லாம் மெயினாக இந்த ப்ளூ வே டைம் ஷெடியூல் வந்து ஷூட் ஆகும். ஸோ இந்த டைம் ஷெடியூலில் அவங்க அவங்க அவங்கவுங்க வீடியோவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அது சம்மந்தமாக குறைஞ்சது நாலு வார்த்தைக்கு மேலே ஃபீட்பேக் பதிவிடணும். அதாவது நீங்கள் டைப் பண்ணியும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம், இல்லை வாய்ஸ் ரெக்கார்ட் மூலியமாகவும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அப்படி நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை சவுண்டு வச்சு கேட்டிருக்கணும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஃபீட்பேக் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை சவுண்டு வச்சு கேட்டிருக்கணும்.
அடுத்து இந்த கம்பெனியோட மெயின் டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நடத்துகிற ஜோனல் மீட்டிங்கில் நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அதுதான் இந்த கம்பெனியோட மெயின் க்ரோத்தே. ஸோ இதை வச்சு தான் அந்த we three online டிவியும் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஜோனல் மீட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நியரஸ்ட் பிளேஸில் தான் கண்டிப்பாக நடக்கும். அங்கே போய் நீங்கள் அட்டண்டன்ஸை போட்டுட்டு மீட்டிங் அட்டன் பண்ணணும். இதுதான் மெயின் டாஸ்க். சப்போஸ் உங்களால் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது, உங்கள் சுச்சுவேஷன் பேடாக இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு பர்மிஷன் லெட்டர் எழுதி கொடுத்து அதுக்குண்டான ப்ரூஃபும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ ஓரளவுக்கு we three online டிவினா என்ன, அங்கே என்ன ஒர்க்கு, அந்த கம்பெனி எதை பேஸ் பண்ணி அதோட க்ரோத் இருந்துச்சு அப்படிங்கிற மூணு பாயிண்ட்டை தெளிவாக சிம்பிளாக நான் சொல்லிட்டேன். அடுத்து இந்த we three online டிவியை ஏன் தொடர்ந்து அவங்களால நடத்த முடியல அப்படிங்கிற ரீசனை நான் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க. இப்போது we three online TV எதை பேஸ் பண்ணி அதோட க்ரோத் இருந்துச்சுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு முறை நடத்துகிற ஜோனல் மீட்டிங்கை வச்சு தான் அந்த நிறுவனத்தோடைய க்ரோத் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபது ஃபஸ்ட்டு குவார்ட்டர், அதாவது பிப்ரவரி மார்ச் அந்த ரேஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக கொரோனா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு லாக்டவுன் வந்தது. ஃபஸ்ட்டு லாக்டவுன் ஃபஸ்ட்டு லாக்டவுன் பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு மேலே போட்டிருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், தெரியாததை நான் எதுவும் சொல்லலை, எல்லாருக்குமே தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த லாக்டவுன் பீரியடில் அவங்களால என்ன பண்ண முடியல, ஜோனல் மீட்டிங் நடத்த முடியல. ஆனாலும் கூட யார் யாரெல்லாம் எலிஜிபிள் ஆகியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த கம்பெனி சேலரி கொடுத்துட்டு இருந்தது. மற்ற கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலரி ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சில கம்பெனியெல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. பெரிய பெரிய ஜாம்பவான் கம்பெனியே பார்த்தீங்கன்னா ஆள் குறைப்பு, அதாவது ஆயிரம் பேரை ரெண்டாயிரம் பேர்த்த வெளியே எடுக்கிறது, நிறையா கடைகளை மூடிட்டாங்க, நிறையா கடைகளில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்தது. அந்த டைமில் சிறப்பாக ரன் ஆகிட்டு இருந்ததுன்னு பார்த்தா கண்டிப்பாக ஒன்று சொல்லலாம், என்னென்னா மெடிக்கல் ஃபீல்டு இது மட்டும்தான் சிறப்பாக ரன் ஆகிட்டு இருந்தது. மற்றது எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த காலகட்டத்திலையும் அவங்க சேலரி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கம்பெனியோட க்ரோத் நான் எதை வச்சு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி, ஜோனல் மீட்டிங். அவங்களால ஜோனல் மீட்டிங் நடத்த முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல ரெண்டு பேர் மூணு பேரே நம்ம சேர்ந்து நிற்கக்கூடாது, உங்களுக்கே தெரியும். அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு தான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனால் கூட அதை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து எப்படி ஜோனல் மீட்டிங் நடத்த முடியும்? நடத்த முடியாது. அதை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை வருஷம் காலகட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து கூடினாலே அதை தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கூடக்கூடாது அப்படின்ற ஒரு நியூஸும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இவங்க எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் கொரோனா விட்ட மாதிரி இல்லை. ஏன்னா part one, part two, part three இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அதாவது சீரியஸ் போடுவாங்கள்ல அந்த மாதிரி part one, part two, part three இந்த மாதிரி வந்துகிட்டே இருந்ததுன்னா அவங்களும் எங்கேருந்து கொடுப்பாங்க? வருமானம் இருந்தால் தானே அவங்களும் கொடுப்பாங்க. அதனால் என்ன ஆச்சு, அதை டெம்பரவரியாக ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து இதை நான் இழுத்து மூடிட்டு போகிறோம் அப்படிங்கிறத அவங்க வாயில் வரல, அதாவது அவங்க வீடியோவில் சொல்லலை. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் we three online டிவியில் ஒர்க் பண்ண, அதாவது மார்க்கெட்டிங் டைரக்டராக ஒர்க் பண்ண மிஸ்டர் சத்யானந்தன் சார் ஒரு முடிவெடுக்கிறாரு. நம்ம புதுசாக ஒரு கான்செப்டை உருவாக்கணும். ஏன்னா இப்போ இந்த லாக்டவுன் வந்தது, அதாவது கொரோனாங்கிற லாக்டவுன் வந்துச்சு, நம்மளால் ரன் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டோம். நார்மல் மறுபடியும் நார்மல் லைஃபுக்கு வருவாங்க, மறுபடியும் மெரினான்னு ஒன்று வந்துச்சுன்னா மறுபடியும் லாக்டவுன் போடுவாங்க. இதை தொடர்ந்து நடத்துறது கஷ்டமாயிடும். அதனால் புதுசாக ஒரு கான்செப்டை உருவாக்கணுங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்தார். அது போக we three online டிவியில் ஆல்ரெடி இருந்தவங்க சத்யானந்தன் சார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அதாவது இப்போது we three online TV பற்றி நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அவங்க எடுத்தோடனே ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ரீசன் ஒன்று, டைம் ஷெடியூலில் வீடியோ பார்க்குறது. அதாவது நம்ம காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட் ஒன்பதரை மணிக்கு வீடியோ பார்க்குறோம் இல்லையா, அந்த டைமிங்க்கு வீடியோ பார்க்குறது வந்து அவங்களுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ரீசன். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட சொன்னேன், ஆனால் அந்த டைமிங்லாம் வீடியோ பார்க்க முடியாது, நான் காலையில் எந்திரிக்கிறதே ஏழரை மணி, அப்படி இருக்கும்போது எப்பட்றா பார்க்க முடியும்னு சொல்கிறவனும் இருக்கிறான். அது போக சில பேர் கம்பெனியில் வந்து ஷிஃப்ட்டு கணக்கில் போகிறவங்களாம் இருக்கிறான். இப்போது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட்னா கூட ஓகே, ஆனால் தேர்ட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்தவன் காலைல ஏழு மணிக்கு படுப்பான், அவன் எப்படி வீடியோ பார்ப்பான்? ஓகேங்களா? ஸோ அவனாலையும் முடியாது. இப்போ நான் யூடியூப்பில் போட்டேன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணாங்க. அதில் சில பேர் கவர்மெண்ட் பஸ் டிரைவர், கண்டக்டர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி எடுக்கிறாங்க, பூந்தமல்லியிலேருந்து எடுக்கிறாங்க, அண்ணா சதுக்கம் பீச்சுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க போய் போய் வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் அந்த வீடியோ பார்க்க முடியும். இவங்க சொல்கிற டைமில் அவங்களால வீடியோ பார்க்க முடியாது. அதனால் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது, ஆனால் என்னால் இந்த டைம் ஷெடியூலில் கண்டிப்பாக வீடியோ பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரீசன். இந்த மாதிரி ரீசன் எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அணுவணுவாக செதுக்கி உருவாக்கப்பட்ட சிலை தான் நம்ம my V three ads app. அந்த ஆப்பை பற்றி தான் இவங்க எல்லாரும் இந்த மாதிரி புரளி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசிக்கலாம். அதே சமயத்தில் we three online டிவியில் இருந்தவங்களையும் அவங்க விடலை. ஏன்னா we three online டிவியில் யார் யாரெல்லாம் பெனிஃபிட் வாங்காமல் இருந்தாங்களோ அவங்களும் my we three ads ஆப்புக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு சில்வர் ப்ளஸ்ங்கிற ஒரு பிளான் கொடுத்தாங்க. அதாவது சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் மட்டும்தான் பிளான்லேயே இருக்குது my we three ஆட்ஸில். அந்த சில்வர் ப்ளஸ்ங்கிற பிளானே கிடையாது. ஆனால் அது யாருக்காக உருவாக்கப்பட்டதுன்னா we three online டிவியில் யார் யாரெல்லாம் பெனிஃபிட் வாங்காமல் இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த பிளானை அவங்க அப்ளை பண்ணாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பிளானுக்கு உண்டான சீலிங் லிமிட் என்னென்னா எழுபத்தஞ்சு ரூபா, மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் அத்தாரிட்டி போர்டு மெம்பருக்கு உங்களுடைய ரிக்வஸ்ட், அதாவது நான் அந்த we three online டிவியில் இருக்கிறேன், நான் வந்து my we three ads ஆப்புக்கு நான் சேஞ்ச் ஆக விருப்பப்படுறேன், இந்த மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் வந்து எழுதி ஃபோட்டோ எடுத்து நம்ம அத்தாரிட்டி நம்பருக்கு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் என்னோடய வீட்லேயும் சென்ட் பண்ணாங்க. அது என் ஒய்ஃப் ஆகட்டும், எங்கள் அம்மாவாகட்டும், என் ஃப்ரெண்ட் ஆகட்டும், எல்லாருமே சென்ட் பண்ணாங்க. ஆனால் நான் பண்ணலை. ஏன்னா நான் வந்து சேலரி வாங்கிட்டு இருந்தேன், அதனால் நான் பெனிஃபிட் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு அந்த எலிஜிபிள் கிடையாது. ஆனால் பெனிஃபிட் வாங்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பெனிஃபிட் இருக்குது. இந்த விஷயத்தை we three online டிவியில் யார் யாரெல்லாம் பெனிஃபிட் வாங்கலையோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் ஒரு வாரத்துக்கு குருஜி, அதாவது விஜயராகவ் சார் வந்து ஒரு வாரமாக வீடியோவில் பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி இருக்குது, ஸோ சேஞ்ச் பண்ணுறவங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு வீடியோவை நிறையா முறை பேசியிருக்காரு.
அன்பார்ந்த வீட்டு குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். அன்பு நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாளில் நமது நிறுவனம் தொடர்ந்து செயல்பட, அதாவது இந்த பேரிடர் காலத்திலையும் தொடர்ந்து செயல்பட முடிவெடுத்து, மக்களுக்கு தொடர்ந்து பலன்களை கொடுக்க முடிவெடுத்து.
அது போக நம்ம அத்தாரிட்டி போர்டு மெம்பர்லாம் இருக்காங்கல்ல, யார் யாரெல்லாம் அது வரைக்கும் அவங்கள காண்டாக்ட் பண்ணிட்டு இருந்தோமோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணாங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும். அப்படி இருக்கும் பொழுது ஏகப்பட்ட பேர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது we three online TV வந்து யாரையும் ஏமாத்தலை. அதாவது பெனிஃபிட் வாங்காமல் இருந்தவங்க கண்டிப்பாக அவங்க சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. முப்பது மாதம்னு கணக்கு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே இப்போ நீங்கள் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. கரெக்டுங்களா? அப்படி இருக்கும் பொழுது யாரை இதை ஏமாத்துச்சுன்னு சொல்லலாம்? We three online TV யாரை ஏமாத்துச்சு? இப்போ நான் இருந்தால் நான் பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தேன், அதனால் எனக்கு அது கிடையாது. தேவைப்பட்டால் நான் டைரெக்டாக நான் க்ரௌன் மெம்பரோ இல்லை கோல்டோ டைமண்டோ நான் காசு பே பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், அதாவது பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் பெனிஃபிட் வாங்காமல் இருந்தவங்க அப்போ ஜாயின் பண்ணியிருந்தா கூட இது வரைக்குமே அறுபத்தஞ்சாயிரம் ஏர்ன் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்போது கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க யார்? அதாவது பெனிஃபிட்டே வாங்காமல் இருந்தவங்களா, இல்லை பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் பெனிஃபிட் கொடுக்கல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்களாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. சப்போஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்களில் பெனிஃபிட்டே வாங்காதவங்களா இருந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஃபஸ்ட்டு நீங்கள் சத்யானந்தன் சார்ட்டையோ அல்லது விஜயராகவ் சார்ட்டையோ நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கணும். அதாவது நான் இந்த மாதிரி பிளானில் சேஞ்ச் பண்ணுறதை பற்றிலாம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, அந்த டைமில் என்னால் பார்க்க முடியல வீடியோ, இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கும். சப்போஸ் அவங்க வந்து நீங்கள் கேட்டும் அவங்க மறுத்திருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் அவங்க கிட்ட வராமல் டைரெக்டாக அங்கே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அதுவும் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஓப்பனாகவே எல்லாருக்குமே தெரியும், இது வந்து இன்னொருத்தவங்களோட தூண்டுதல் பேரில் தான் நீங்கள் போயிருக்கீங்கன்னு. உண்மையிலேயே மனசார நினச்சி பாருங்கள், இது எந்த விதத்தில் நியாயன்ட்டு. ஒருவேளை we three online டிவியிலிருந்து பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தவங்களா இருந்து பெனிஃபிட் வரது கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை நீங்கள் கொடுக்க போயிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் ரெண்டு விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன், கவனமாக கேளுங்க. First, V three online T V ஸ்லோவானதுக்கு காரணம் கொரோனா, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அந்த கொரோனா நம்ம we three online TV மட்டும் ஸ்லோ பண்ணுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதாவது லட்சக்கணக்கான பேரோட வேலை அந்த கொரோனானால போயிருக்குதுங்கிறது இந்த உலகம் அறிஞ்ச உண்மை. ஓகே, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து we three online TV எனக்கு பெனிஃபிட் கொடுக்கறது கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் நீங்கள் போயிருந்தீங்க அப்படி எனக்கு தெரியாது நீங்கள் பெனிஃபிட் வாங்கினவங்களா வாங்கலையான்ட்டு. சப்போஸ் நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தீங்கன்னா ஓகே, வாங்கினவங்களா இருந்து நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மாதிரி வரணும்னு நினச்சா லட்சக்கணக்கான பேர் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அப்போது இது சரியானு யோசிங்க. அடுத்து ரெண்டாவதாக, சில மாதங்களுக்கு முன்னாடி we three online டிவியோட ஜோனல் மீட்டிங் நாலு இடத்துல நடந்ததுன்னு நினைக்கிறேன். விழுப்புரம், கோயம்புத்தூர், தூத்துக்குடி இந்த மாதிரி நாலு இடத்துல நடந்தது. ஓகேவா? நானும் கூட விழுப்புரம் மீட்டிங்கில் நானும் கலந்துக்கிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டோம். ஓகேவா? இப்போது அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? அவங்கெல்லாம் we three online டிவியில் பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தவங்க. அதாவது நானும் கலந்துக்கிட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நானும் பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தேன். ஆனாலும் நானும் அங்கே போனேன். ஏன்னா நான் இந்த இதில் க்ரௌண்டில் இருக்கேன். பட் இருந்தாலும் அதை ரீஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்ற மெசேஜ் கேள்விப்பட்டோன்னே நான் அதில் போயிட்டு கலந்துக்கிட்டேன். ஓகேவா? இவ்வளோ தான். ஸோ நீங்கள் வந்து பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தவங்களா இருந்திருந்தால் நீங்கள் அங்கே வந்திருக்கணும். நீங்கள் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணீங்களா? அந்த ஜோனல் மீட்டிங் நாலு இடத்துல நடந்ததுன்னா அந்த நாலு மீட்டிங்கில் எங்கேயாவது நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அட்டண்டன்ஸ் ஃபில் பண்ணியிருக்கணும். பார்த்தீங்களா? இப்போ நான் இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு நிற்கிறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாருமே கம்பல்சரி ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது எவிடன்ஸாவது உங்கள்கிட்ட இருக்கா? ஒருவேளை நீங்கள் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் ஷீட்டை ஃபில் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ ப்ரூஃபும் வச்சுருக்கீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த ஜோனல் மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது அந்த ஜோனல் மீட்டிங்கில் என்ன சொல்லியிருந்தாங்க? அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, எப்பவும் போல் ஃபீட்பேக் போடுங்க, மந்த்லி ரிப்போர்ட் போடுங்க, இதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிறுவனத்திலிருந்து அடுத்த அறிவிப்பு வரும் வரை அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் வரல, நிறுவனத்துலேருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல அப்படிங்கிறதுனால நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கீங்களா? அதுவும் எனக்கு தெரியல. ஓகே, எதுவாக இருந்தாலும் நம்ம குருஜி, நம்ம எம்டி சார் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. நம்ம இதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. பட் இருந்தாலும் இந்த வீடியோவை நான் ஏன் மேக் பண்ணேன் அப்படிங்கிற ரீசன் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ we three online டிவியை பற்றியும் உள்ளே பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு குரூப்பை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது we three online டிவியில் மோசடி பண்ணிட்டான் மோசடி பண்ணிட்டான், அதனால் யாருக்கும் இந்த தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் இந்த we three online டிவியை பார்க்கக்கூடாது. இதில் நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் எவிடன்ஸோட இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். அதனால் யாரும் we three online டிவியை பற்றி தப்பாகவும் நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். Okay, bye.